இருட்டிற்கு பின்னால் வெளிச்சம் ஆனால் அதன் பின்னால் இப்ப இப்படி ஆரம்பிக்கிறீங்க தத்துவம் தோணும் போது சொல்லு நேரம் கூடாது நீங்க சாப்பிட்டீங்களா இந்த விஜயபுரத்துல இந்த நரசிம்மன் ஜமீன்ல யாருக்கும் எந்த விதமான குறைபாடு இருக்க கூடாது குறை இருந்தா சொல்லிருங்க தாய்ப்பால குறை இருந்தாலும் இருக்கலாங்க தர்மராசா உங்க ஆட்சியில எந்த குறையுமே இல்லைங்களே நெசமா நெசமா ராசா சத்தியமா சத்தியமா ராசா நெசமும் சத்தியமும் ரெண்டும் ஒண்ணுதான் ரெண்டும் ஒன்னா வருது கட்டிலே ரெண்டு மூணாவது தொட்டிலிலே புதிய தத்துவம் பத்தாயிரத்தி முப்பத்தி ஆறு வணக்கம் இப்பொழுது சாப்பிடலாம் உண்மை காவலன் நான் மெய்காவலன் அடிபட்டாலும் உதைப்பட்டாலும் விட்டாலும் ஜெமீன் பரம்பரையை காப்பாற்றுவதே எனது கடமை புரிய எப்பவும் பால் வடிற நம்ம மார்த்தாண்ட முகத்துல கொஞ்சம் வருத்தம் தெரியல கொஞ்சமா ஒரு கூட நிறைய வருத்தம் தெரியுது ஒருவேளை தனக்கு தங்கச்சியோ தம்பியோ இல்லங்கற வருத்தமோ என்னமோ பை டியர் மார்த்தாண்டா உனக்கு என்னப்பா வருத்தம் ஐடியர் மார்த்தாண்டா உனக்கு என்னப்பா வருத்தம் ஒண்ணு இல்ல ஒண்ணு ஒண்ணு இல்ல இப்படி பாசம் இல்லாம பேசினா எப்படி நான் இந்த ஊருக்கு ஜமீன் மட்டும் இல்ல உனக்கு அப்பாவும் கூட இப்படி பாசமில்லாம பேசினா எப்படி நான் இந்த ஊருக்கு ஜமீன் மட்டும் இல்ல நான் உனக்கு அப்பா கூட எங்க அம்மாவ பத்தி தப்பா பேசுனேன் எங்க அம்மாவ பத்தி தப்பா பேசினா குளந்து விடுவோம் போயிடுவான் யார பாத்திரா சொன்னா கூறுகிட்ட சட்டைதா என்னங்க நம்ப மக நில் ஓ கட்டு பண்ணி சொல்லயா

வேஸ்டிய தனியா கட்டுறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா நானும் உன்ன மாதிரி வேஷ்டிய தனியா கட்டணும்னு என் கல்யாணத்தன்னைக்கு நினைச்சு கட்டுனேன் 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 கட்டிக்கிட்டே இருந்தேன் அதுக்குள்ள தாலி கட்டுற நேரம் வந்துருச்சு உடனே கட்டிட்டேன் ராஜா ராணிக்கு வைகரை வணக்கங்கள் நண்பன் மார்த்தாண்டனுக்கு குட் மார்னிங் ராணி டக்குன்னு சொல்றேன் நெஞ்சில் வச்சுக்கோங்க இந்த கிளியோபட்ரா தெரியாத ரகசியம் இந்த ஸ்ரீதேவிக்கு தெரியாத ரகசியம் உங்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்கு இன்னும் எப்படி இளமையோட இருக்கீங்க இந்த மாதிரி காக்கா பிடிக்கிறது ஜால்ரா அடிக்கிறதெல்லாம் வேற நேரத்துல வச்சுக்க சாப்பிடுற நேரத்துல வச்சுக்கிட்ட உன்னை நாடு கடத்திடுவேன் என்ன நாடு கடத்துங்களே சந்தோஷமா போறேன் மாத்தாண்டா அப்படி எல்லாம் அபசகுணமா சொல்லக்கூடாதுரா கண்ணே சரி விடு மாத்தாண்டா ஊர் எல்லையை தாண்டி குருகுலத்துல படிச்சிட்டு உடனே திரும்பி வந்துரு காட்டு பண்ணி வாகனம் தயாரா

நாம எல்லாரு கண்ணுக்கும் ஏழையா தான் தெரியணும் ஊருக்கு புதுசா கிளம்பு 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 உங்களை பார்த்தா ஏழைங்க மாதிரி தெரியுது உதவி பண்ணலாம்னு கூப்பிட்டேன் ரொம்ப ஏழைங்க போல் இருக்கு எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆமா அண்ணன் நீங்க ஐடியா மணி ஐடியா நம்ம கிட்ட டிப்போ கணக்கில் இருக்கு இந்த பேட்டியில யாருக்கு என்ன ஆகணும்னாலும் இந்த மணி கிட்ட தான் வந்து ஐடியா கேட்பாங்க ஐடியா பொறுத்து பணம் இதான் உன் தொழிலா இந்த மாதிரி ஒரு தொழில நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே யாரு கூட வந்தாலும் இதான் ரொம்ப குழப்பம் நம்ம தொழில் இது இல்லப்பா திரும்பி பார் மணி நடமாடும் தலைவ நிலையம் இது சும்மா சைடு பிசினஸ் உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணா கேளுங்க அந்த அழகு மூடைய போடுங்க ஐடியா மணி இப்ப எங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு வீடு வேணும் இவ்வளவு தானா அட்வான்ஸ் எடுங்க எதுக்கு வீடு காட்டணும் அதுக்கு டேய் ஒரு கட்டு கொடு வீடு கட்டுக்கெல்லாம் ஐடியா கொடுக்கறது இல்லையா வீடு கட்டு இல்லையா கட்டுனா ஆயிரம் ரூபாய் இது எனக்கு சிம்பி போதம்போனி ஆமா ஊர்ல என்ன வேலை செய்யறீங்க நாங்க விவசாயம் வேற ஒண்ணு இல்லைங்க சொல்லாமத்தான் கண்ணெல்லாம் பொறி பறக்குதுப்பா பத்தாயிரம் ஏக்கரு ரொம்ப நாளைங்க ஆமாங்க

உளுந்து வடைகளும் எனக்காக அழுக்கு தூணிகளும் எனக்காக கல்யாணி இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது உனக்கு நாஸ்தாவுக்கு நேரம் ஆச்சுன்னா அதை என்கிட்ட நாசுக்கா சொல்லலாமே அதை விட்டுட்டு நான் பாடும்போது போது பே பேன்னு கத்துனா கேட்கறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க ஏமாச்சா காலையில மூணு மணில இருந்து நான் குனிஞ்சு கும்மிக்கிட்டு இருக்கேன் நீ என்னடா வாயில பீடிக்கு பதிலா சிகரெட் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்க கையில துட்டு பொருளது போல இருக்கு சேட்டு சிலுக்கு சிப்பாவை வித்துட்டியா போடுறா வாயை வெளக்கண்ட கருப்பா எவனுக்கோ தங்க முட்டை இடற வாத்து கிடைச்சது பேப்பரில் படிச்சிருக்கியா அந்த வாத்து எங்க ரெண்டு கிடைச்சிருக்கு அச்சோ ஏன்டா என் வாயை புடிங்க உண்மை எல்லாம் வர வைக்கிறீங்க அடிச்சு அழுக்க தோவிடா நான் அந்த வாத்த வச்சு இந்த சைதா பேட்ட ஆத்தைய விலைக்கு வாங்கலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன் அப்ப இங்க மேல கைதல அதுகளே விலைக்கு வாங்கி ஜோடி சேர்த்து விட்டா எனத்துக்கு எனமும் பெருகும் பணத்துக்கு பணமும் பெருகும் மண்டையில மசுறு மட்டும் இருந்தா பத்தா தம்பி உள்ள கொஞ்சோண்டு மூளையும் வேணும் அந்த ரெண்டுமே இந்த ஐடியா பண்ணிட்டு இருக்கடா ஐடியா பண்ணினே

அதுங்க அழுக்குகள கூட நான் தான் செலவு பண்றேன் அங்க நீங்க போங்க அப்புறம் இந்த ஐடியா மணி பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்ப பொண்ணு கிடைக்கலனா பணத்தை திருப்பி கொடுத்துருவியா அப்ப சேவிங் பண்ணிட்டு மறுபடியும் முடிவு என்ன வந்து ஒட்டிக்குமா போயா டே வாய் பாரு இடிஞ்சு போன டேமாட்ட முதல்ல அதுக்கு சிமெண்ட் வச்சாட சொல்றேன் டேய் சும்மாடா அண்ணே போய்ட்டு வரண்ணே ஆஹ் இருங்க இருங்க அண்ண என்னப்பா இப்படியேவா போறீங்க ஆஹ் அவ்வளவுதான் பட்டணத்து பொண்ணுங்க இந்த ஜடையில பூவ சுத்தி விட்டுருவாளுங்க முதல்ல இந்த ஜடை இந்த உடை ரிமோ மாடன்

எழுதிக்கிறா மீன் முழு தலையா கண்ணாடி ஷோகேஸ் ரெண்டு ரெண்டு பித்தல் அயன் பாக்ஸ் ரெண்டு ரெண்டு எல்லாமே டபுள் டபுளா போடு இடையில இரும்பு இரும்பு வந்துட கூடாது ஏ மச்சான் இதெல்லாம் வாங்கு உங்களுக்கு எப்படி காசு கிடைச்சது எப்படியா வந்து ஏண்டா கேள்வி மேல கேள்வி கேக்குற ஹாய் என்ன சிரிச்சிட்டே வர்றானுங்க ஒண்ணு கிடைச்சிருச்சா நம்ம பொறுப்பு அவ்வளவுதானா வாங்க ஏளங்களா மணினே நீங்க சொன்ன இடத்துக்குலாம் நான் போனே கடைசியா என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிருச்சு என்னது அமைஞ்சிருச்சா

அதுக்கு ஐடியா வேணும் சொல்றேன் அந்த பொண்ணு அவங்க அப்பா உயிரோட இருக்கானா அம்மா நே இருக்காரு முதல்ல அவன புடி எப்படி பிடிக்கிறது தண்ணி தண்ணிக்குள்ள இருந்தா வலை போட்டு புடி ரோட் மேல இருந்தா கயிறு போட்டு புடி அட என்னப்பா வேலை செய்றா ஹோட்டல் கடை வச்சிருக்காரு ரொம்ப சௌரியமா போச்சு அங்க போய் சரக்கு மாஸ்டராவோ சப்ளையராவோ சேர்ந்து என்னது இவர வேலையில சேரறதா பின்ன அவர் வந்து இவரட்ட வேலை செய்யறணுமா ஏப்ப அந்த பொண்ண லவ் பண்றது யாரு நான்தான் நீதான் வேலை செய்யறணும் வேற ஐடியா இல்ல உன்கிட்ட டேய் அந்த ரம்பத்த வாங்குடா ரம்பத்த வாங்குடா ரம்பத்த

வாயில பில்டர் வெச்ச வெச்சிட்டு வாயால எல்லாம் வாயில சேருதாண்டா பின்ன காது வலியாவா செய்வாங்க யார் பண்ண புண்ணியமோ சொல்ல வந்தா டேய் யார் பண்ண புண்ணியத்துல நான் நல்லா இல்லடா நான் செஞ்ச புண்ணியத்துல தான் நான் நல்லா இருக்கேன் எல்லா இந்த ஐடியா மணியோட மூளே பிரேம் ஏ மச்சான் என்கிட்டே பிலாவறியா அந்த கல்யாணிக்கு அப்புறம் உன் கூட டீப்பா மூவ் பண்றதே நான்தான் அந்த ஏழங்க மேட்டர் தெரிஞ்சு போச்சே அட்டுங்க கஷ்மாலத்துக்கு போறந்த கஷ்மாலம் டேய் உள்ள சொல்லு இல்ல உன்னை வெள்ளாவி அடிப்புற வச்சு ஏசிடுவேன் இந்த ஏளங்க சமாசாரம் வெள்ளாவரியா உன் கையில சொன்னது எந்த பொறுக்கி பேமானி சொல்ல சொல்ல யாரா மீன் மூணு கரைய சொல்ல சொல்ல ஏன் மணி இப்படி போட்டு அடிக்குற பொழுது போகல அடிச்சிட்டு இருக்கேன் உனக்கு பொழுது போகலனா ரெண்டு தம்பு தம்

ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாவது மச்சான் விளையாட்டு கோவிந்தசாமி பிராந்தி கடையில் தண்ணி இருக்குமே அட நான் துவைக்கிற தண்ணிய சொன்னப்பா தண்ணி இல்லையா தெரியாத மாதிரி கேக்குற பாரு அங்கத்துல இருக்கிற ஆளுங்க எல்லாம் கடல்ல துவைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்க போறாங்க நீங்க வரிய கடல் ஒண்ணுதான் நல்லா இருக்குது அதையும் நேரடிக்கு போறீங்களா நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடி வர்றேன்

ஆரம்பத்திலேயே டக்குன்னு சொன்னேன் இந்த பொம்பளைங்க எல்லாம் டக்கு டக்குன்னு மனசு மாறுவாங்கன்னு அப்ப நீ கேக்கல இப்ப ஊருக்கு போலாம் மூட்டையை கட்டுன்னு சொல்றேன் மூட்டை கட்டுறாங்க மூட்டை கட்டுறானுங்களா இவனோட நம்பி நான் கோட்டக்குள்ளேயே ட்ரை கிளீனிங் நடத்தலாம்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்த நீ ஏதாவது சொல்லிட்டியா நான் இல்ல ஏன் டெவலப்மென்ட்ல கண்ணு வைக்கிற ஆளு நீதான் மச்சான் அப்படி செய்வனா நீ நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும் என்னடா ஊருக்கு போறேன்னு சொல்றானுங்க வா விடக்கூடாது அவன போய் மடக்கணும் டேய் ஸ்டெயில் பண்ற இப்ப நம்ம சோகமா போகணும் நலைய கிரிக்க மூஞ்சி அதுதான் ஊருக்கே மச்சான் எதுக்கு இருக்காரு மனச செலவு பண்றது தானே சொல்லுங்க மச்சா உலகத்துல அத்திபூத்த மாதிரி எப்பாவது ஒரு தடவைதான் நல்லவங்க போக்குறீங்க உங்களை விட்டுட்டு எங்க நேரம் பிரிஞ்சிருக்க முடியாதுங்க தம்பி சரிடா அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கல போல இருக்கு மணி குழப்பத்துக்கே வந்து சேர்ந்திருக்கேன்னு என்ன திட்டிட்டு போயிட்டேன் குழப்பத்துக்கு வந்திருக்கேன் சொல்றா கிடைக்கிறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லலையே அப்ப அந்த பொண்ணு ஒண்ணு வெறுக்கல விரும்புறா நீ மறுபடியும் அந்த பொண்ணை போய் எப்படியாவது பாரு விருப்பம் இல்லாதவங்களை எப்படி அடிக்கடி போய் பாக்குறது ஐயோ பெண்களோட இலக்கணமே புரிஞ்சுக்காம பேசுறியே எப்பவுமே போதும் போதும்னா வேணும் வேணும்னு அர்த்தம் போங்க போங்கன்னா வாங்க வாங்கன்னு அர்த்தம் இதை புரிஞ்சுக்கிட்டவே சைட்ல மூணு நாள் கூட வச்சுக்கலாம் புரியாதவோ ஒன்ன மாதிரி ஊற விட்டே ஓட வேண்டியதுதான் அப்போ மார்த்தாண்ட ஒரு தடவை அந்த பொண்ணு பார்த்தா எல்லாம் சரியா போய்டுன்றியா சவாலுக்கு சவால் சவால் விட்டு சொல்லுண்டா மார்த்தாண்ட ஒரே ஒரு தடவை முகத்தை காட்டிட்டு பிளாஸ்டிக் போட்டுக்கிட்டு திரும்ப வேண்டியதா சப்போட்ட தலையா நீ சும்மா இருக்க மாட்டேன் இந்த பாரு இவன கூட்டிட்டு வந்ததை விட நீ ஒரு பூனைவே மடியில் கட்டி வந்திருக்கலாம் ஏன்டா தம்பியோட சோகத்தை புரிஞ்சிக்காம விளையாடுறீங்க மார்த்தாண்டா இந்த குரு மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா இருக்கு அப்ப லேட் பண்ணாம உடனே போய் அந்த பொண்ணை பார்த்து ஐ லவ் யூ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துரு பின்னாலே அவன் ஓடி வராளா இல்லையான்னு பாரு டக்குன்னு ஒன்னு சொல்ற மார்த்தாண்டா இவனுக்கு இருக்காங்களே தம்பி நான் சொல்றேன் நீ போடப்படு சரி நீங்க சொல்றீங்கங்கிறதுக்காக கடைசி ஒரு முறை போயிருக்காடா ஐடியாவுக்கு அச்சா அச்சா ஆவுல ஆச்சா ஆவுல frame ஆவுல ஏய் Supreme presidency என்ன frame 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 டைம் frame frame நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் frame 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 frame

இந்த மச்சான லவ் பண்ணிச்சு கோயில கல்யாணத்தை வச்சுக்கலான்னு மச்சான கோயிலுக்கு வர சொல்லிச்சு சொல்லி அங்க போய் பார்த்தா அடுத்தவங்க கையில தானே கட்டிட்டு ஏங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டான் ஏண்டி பாவி இப்படி பண்ணேன்னு கேட்டேன் நீங்க சொன்ன டயத்துக்கு மேல அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்தீங்க அதனால அவரை கட்டிட்டேன்னு சொல்லிட்டான் அஞ்சு நிமிஷம் லேட்ல எங்க மச்சான் பொண்ணுங்களே புரிஞ்சுக்கிட்டாரு அன்னில இருந்து இவர் கல்யாணமே பண்ணிக்கல எங்க எங்கக்கா யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கிட்டு

வில்லங்க செஞ்ச வேலையை பாத்தியா பொட்டை பசங்க ஒரு பொம்பளை கிட்ட காட்ட வேண்டிய வீரத்தை இவங்கிட்ட போய் காட்டிருக்காங்க நீயே சொல்லுமா சொல்லிட்டே இருக்க சும்மா